இங்கே மே ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கள் கிழமை கான முக்கிய ராசிகளின் தினசரி ராசி பலன். மேஷம் நாளை சற்று சவாலான நாளாக இருக்கலாம். பேச்சில் எச்சரிக்கையாக இருங்கள். பதட்டம் ஏற்படக்கூடும். திட்டமிடல் மூலம் பணியில் முன்னேற்றம் காணலாம். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். தியானம் மற்றும் ஆரோக்கிய பராமரிப்பு முக்கியம். ரிஷபம் சிறு தடைகளை எதிர்கொள்ள வேண்டிய நாள். மனதில் எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்கவும். பணியில் ஆர்வத்துடன் செயல்படுங்கள். வெற்றி பெறலாம். நிதி நிலை சற்று பாதிக்கப்படலாம். அமைதியாக இருங்கள். மிதுனம் ஜெமினி வளர்ச்சிக்கு சாதகமான நாள். முன்னேற்றம் சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும். பணியில் நல்ல முன்னேற்றம் காணலாம். அலட்சியத்தை தவிர்க்கவும். கவனமாக இருப்பது மேம்பாட்டிற்கு உதவும். கடகம் சுறுசுறுப்பான நாள். தைரியம் மற்றும் உறுதியான மனநிலை வெற்றியை தரும். இலட்சியங்களில் வெற்றி பெறலாம். பணிகளில் சற்று தாமதம் ஏற்படலாம். துணையுடன் நேரம் செலவிடுவது மகிழ்ச்சியை தரும். சிம்மம் சற்று அழுத்தமான நாள். அணுகுமுறை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை குறையக்கூடும். பொறுமையுடன் செயல்படுங்கள். வீணான செலவுகளை கட்டுப்படுத்தவும். ஆரோக்கியத்தை பராமரிக்க உற்சாகமாக இருங்கள். கன்னி கவலையான நாள். பணிகளில் தவறுகள் ஏற்படக்கூடும். கவனமாக செயல்படுங்கள். செலவுகள் அதிகரிக்கலாம். மனநிலையை அமைதியாக வைத்திருப்பது முக்கியம். துலாம் சிறப்பான நாள். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். உடல் திறனை பராமரிக்க விளையாட்டில் ஈடுபடுங்கள். புதிய வாடிக்கையாளர்களுடன் பேச்சு நடத்த இது சிறந்த நாள். மாலை விருச்சிகம் மகிழ்ச்சியான நாள். இல்லத்தில் மகிழ்ச்சி நிலவும். தொழிலில் நல்ல லாபம் பெறலாம். உடல்நிலை சிறப்பாக இருக்கும். தனுசு சிறப்பான நாள். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். புதிய முயற்சியில் வெற்றி பெறலாம். உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்படும். மகரம் வெற்றியை தரும் நாள். வியாபாரத்தில் லாபம் பெறலாம். குடும்பத்துடன் ஒற்றுமையாக செயல்படுவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் காணப்படும். கும்பம் முன்னேற்றம் தரும் நாள். தொழிலில் புதிய முயற்சியில் வெற்றி பெறலாம். லாபம் அதிகரிக்கும். உடல்நிலை சிறப்பாக இருக்கும். மீனம் மிகவும் சிறப்பான நாள். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். தொழிலில் அதிக லாபம் பெறலாம். உடல்நிலை உறுதியாக இருக்கும். மேலும் விரிவான ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்களை அறிய உங்கள் ராசிக்கேற்ப மேலும் விரிவான தகவல்கள் தேவைப்பட்டால் தயவு செய்து தெரிவிக்கவும்.